விஜய் தொலைக்காட்சி நடத்திய bakthi super singer நிகழ்ச்சியில் அகிலா, அலைனா, தேவகோட்டை அபிராமி, கோபிகா, கார்த்திக் நாராயண், மௌஸ்மி, பவித்ரா, ஸ்ருதி, தேஜஸ்வினி, விக்னேஸ்வரன், யாமினி, ஷ்ரவண் நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும்.
இந்த கடும் போட்டியில் திறமையாக பாடி ஷ்ரவண் நாராயணன் வெற்றி பெற்று முதல் பரிசை வென்றார்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேட.
இசை பாரம்பரியமுள்ள குடும்பத்தில் பிறந்த ஷ்ரவண் நாராயணன் சிறு வயது முதல் முறையாக இசை பயின்று வந்தார்.
அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான்.
சபாக்களில் செவ்வியல் பாடல்களை பாடி வந்த ஷ்ரவண் நாராயணனுக்கு மெல்லிசை பாடுவதிலும் ஆர்வம் இருந்து வந்தது.
பதிமலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடு.
ஒரு பக்கம் மேடைகளிலும் சபாக்களிலும் பாடி வந்த ஷ்ரவண் நாராயணன் மறுபக்கம் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பாட முயற்சித்துக் கொண்டே இருந்தார்.
ஓம் சிவோம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம்.
இதுபோன்ற இசை நிகழ்ச்சியில் சந்தித்த ஒருவரை காதல் திருமணம் செய்து கொண்டார் ஷ்ரவண் நாராயணன்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே.
ஷ்ரவண் நாராயணன் திரையுலகிலும் பாடல்கள் பாடி வெற்றி பெற அன்பர்கள் சார்பாக இனிய வாழ்த்துகள்.
திருவேற்காட்டினிலே கருமாரி, தென் புதுவை நகரினிலே முத்துமா.
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.